விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். முப்பதாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி காலை பதினோரு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அமாவாசை திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி. இன்று சர்வ அமாவாசை. நீ பசுக்களுக்கு உணவு தானம் கொடுக்கறதும், ஹனுமன் சுவாமியினுடைய ப திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், ஹனுமன் சுவாமியினுடைய ஆலயங்கள்ல அவரை மூன்று முறை பிரதர்ஷனம் வருவதும், துளசி தீர்த்தம் சாப்பிடுவதும், ஹனுமன் சலீசாங்கிற துளசிதாசர் எழுதின ராமாயணத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சண்டைக்கு வரலாமா, சண்டைக்கு வரியா, சுண்டக்கா பயிலே, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. போயிடவே போயிடாதீங்க. வாத விவாதங்கள் வழுக்கும், வாத விவாதங்கள் முத்தும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் உங்க பெயர் பெரிய அளவுக்கு அடிபடும். தாயேன்னு நீங்க சொன்னா கூட நாயேன்னு தான் நீ சொன்ன அப்படின்னு நம்மளை கார்னர் பண்ணுவாங்க. கார்னர் அப்படிங்கிறது இருக்கும், நம்மளை கவனிக்காம போயிடுவாங்க, கண்டுக்காம போயிடுவாங்க. முக்கியமானவங்க, வேண்டப்பட்டவங்க, என்னங்க என்னை கவனிக்கவே இல்லை, என்னை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு தருணம் மேஷராசி நேயர்களுக்காக வந்துடும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், ஒருவருக்காக ஒருவர் காத்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொடுக்க வேண்டிய தருணம். சார் இந்த அன்பு பாசம் நட்பு இது இல்லை அப்படின்னா இந்த உலகம் சுழலுமா? ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்கிறாங்களே, என்ன பணம் வச்சிருந்து என்ன பிரயோஜனம், என்ன சொத்து இருந்து என்ன பிரயோஜனம், என்ன பொருள் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த அன்புக்குரிய உறவு அப்படிங்கிறது தானே பக்கபலமா இருக்கு. பாசம் பந்தம் இது போன்ற விஷயங்களின் மீது ஒரு ஒரு அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஸ்வீட்டோ ஒரு ஃப்ரூட்ஸோ ஒரு ஒரு விருந்தோ ஒரு கேளிக்கை வாடிக்கை விருந்துங்கிற விஷயம்லாம் அதுவா கிடைச்சதுன்னா அது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். காசு கொடுத்தா நமக்கு கிடைச்சிரும். ஆனா செலவே பண்ணாம நம் மீது கொண்ட அன்பால் அது வரும்பொழுது அடடா இப்படி இல்லை இருக்கணும் அப்படின்னு ஒரு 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 சந்தோஷம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக மாலை பொழுதுல காத்திருக்கு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய பலம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எதிர்ப்பு கொஞ்சம் பலமா இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் மனசுல வந்துடும். சந்தேகங்கள், சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், அதாங்க ஃபம்பிள்னஸ். பேசின வார்த்தையை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பேசுறது, என்ன இன்னைக்கு நீ இவ்வளோ ஜாம் ஆகுது அப்படின்னு, ஜாம் பன் பட்டர் ஜாம் இல்லை, பிரெட் பட்டர் ஜாம் இல்லை, டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த வெண்மை புரட்சி, வெண்மை புரட்சி, அதாங்க white revolution. Sir green revolution தெரியும், என்ன ஒயிட் ரெவல்யூஷன்? இந்த பால், உப்பு, சர்க்கரை, வெண்மை நிற சாதம், வெண்மை நிற அரிசி, இந்த வெள்ளை கலர்ல இருக்கிற பொருளை இன்னைக்கு கை தொட்டு வாங்க வேண்டிய தருணம். ஆனா ஷார்டேஜ் ஆகி போச்சான், டிமாண்ட் ஆகி போச்சான், பத்துலையாம் தீந்து போச்சான் அப்படின்னு இந்த வெண்மை நிற பொருளை தொட்டு வாங்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இதற்கான விரயம் அப்படிங்கிறது இருக்கும். ஆன்லைன்ல நீண்ட காலமா தேடிட்டு இருந்த பொருள் இப்ப ஸ்டாக் அவைலபிளா, போய் செக் பண்ணி பார்த்துக்கங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். சனிக்கிழமைனா நம்ம துளசி தீர்த்தம் சாப்பிடணும், பெருமாள் கோயிலுக்கு போகணும், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமைனா பெருமாள் கோயில்ல இவ்வளோ கூட்டமா அப்படின்னு இந்த கூட்ட நெரிசல்லையும் பாருங்க ஒரு விஐபி என்ட்ரி உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு தெரிந்தவர், உங்களுக்கு புரிந்தவர், உங்களை அறிந்தவர், அண்ணா வாங்க டக்குன்னு அப்படின்னு கூட்டிட்டு போடுவாங்க குறுக்கால. அடடா இப்படி இந்த குறுக்க போயிட்டாலே பெரிய ஒரு நம்ம ஒரு பெரிய விஐபி அப்படிங்கிற எண்ணம். உண்மையிலேயே நீங்க விஐபி தான் பன்னெண்டு ராசியை பார்க்கும்போது. இன்னைக்கு அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் மறைந்து சந்தோஷம் தர வேண்டிய ஒரு தருணம். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி. ஆனா இந்த சகோதர சகோதரி உறவு மட்டும் எப்பவுமே அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, எனக்கு பத்துல அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம். என் தங்கை கல்யாணி, என் அண்ணன் அண்ணா தம்பி ரெண்டு பேரு, அப்ப மூணு பேரு அப்படின்னு சேர்ந்து போகலாம், சேர்ந்து செய்யலாம், சேர்ந்து பண்ணலான்னு ஒரு கலந்தாய்வுக்கு வர முடியாத தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக சகோதர சகோதரி உறவுல இருக்கும். அது காரணம் அந்த ஸ்தானத்துல கேது பகவான் வீற்று இருக்கிறது தான். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணுங்கிறது எனக்கு தெரியுது. ஆனா பாருங்க, ஸ்கோப் இருக்கணும்ல சார், பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். குடும்பத்துல ஒரு சின்ன ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கு, குறை பேசிக்கிட்டே இருக்காங்க, இல்லை என்ன குறை பேச வைக்கிறாங்க. நம்ம யாரையும் பார்த்து குறை பேசுற ஆள் இல்லை, ஆனா என் குறைய பேசினா நான் திருப்பி அந்த குறைய பின் பாயிண்டா பண்ணி சொல்லுவேன்ல அப்படின்னு இந்த குறைகளை எடுத்து வெளியில் வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். காரியங்கள் எல்லாம் ரெண்டு மூணு அட்டம்ஸுக்கு அப்புறமா ஜெயமாக வேண்டிய தருணம். பணம் கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ஆதாயங்கள், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பா இருக்கும். எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா, அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்னு தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு இந்த தமிழ் மொழி எவ்வளவு சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆகவே தாய் மீது கொண்ட பிரியம், பற்று அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வெளிப்பட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. ஹிடன் கண்டிஷன் சொன்னாங்கல்ல, இந்த அதே மாதிரி யாராவது ஏதாவது அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்தா உடனே கைராட்டம் கிளம்பி போகாதீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அவைலபிளா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா, நான் வந்துடட்டுமா அப்படின்னு ஊர்ஜிதம் செய்து கொண்டு அதற்கப்புறமேல் அடியெடுத்து வைக்க வேண்டிய தருணம். கொஞ்சம் கலர்லாம் இருக்காது, லேசாக டல் அடிக்கும், சாயம் போன சொக்கா, லைட்டாக கொஞ்சம் சுருங்கின சட்டை, ஆமா ஆமா கொஞ்சம் லைட்டாக சுருங்கித்தான் போச்சு, எங்க சார் ஈரத்துல காயவே மாட்டேங்குது, அப்புறம் எங்க நான் அயன் பண்றது அப்படின்னு இந்த ஈரத்தை பத்தின கவலை, ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு கம்ஃபர்டபுளே இல்லாம இந்த ஈரத்தை பத்தின பாதிப்பு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சகோதர சகோதரி உறவு பாரமா இருந்தாலும் அதை சுமக்கிறதுல எவ்வளோ ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது அவங்கள கேட்டாதான் தெரியும். நான் எப்பவுமே அன்புக்கு அடிமையாவே இருந்துடுறேன் அப்படின்னு, அன்புக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். இந்த உறவு எல்லாமே கொஞ்சம் இம்சை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இந்த இம்சைகளோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் சந்தோஷம். சில உறவுகளை கன்னிராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாக்கை நிறைவேற்றிடுவீங்க, கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி. இந்த மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள்லாம் இல்லாம பொருளாதார சுபிக்ஷம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இருக்கும். சீரும் சிறப்புமான ஒரு தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, ஆனந்தம், குடுக்கல் வாங்கல நல்ல நிம்மதி. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுப்பதற்கான ஒரு நாள். அப்போ சந்தோஷம்ங்கிறது ரெட்டிப்பு மடங்கு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது ரெட்டிப்பு மடங்கு லாபத்தை தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரிகள் சரணடைய வேண்டிய தருணங்கள், எதிர்ப்புகள் எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லி காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய தருணம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பேசுகின்ற வார்த்தையை எல்லாரும் உத்து கவனிப்பாங்க. அதுல ரொம்ப கனிவு, இனிமை, ரொம்ப சாதுரியமா காரியம் செய்துட்ட ஒரு தருணம். அதே மாதிரி உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம்ங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு காணப்படக்கூடிய அமைப்பு இன்னைக்கு நாள் முழுமை. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். ராசிதான் கை ராசிதான், உங்க முகமே ராசிதான். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படின்னு ரொம்ப கரெக்டா எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், காலையிலேயே பார்த்துட்டு தான் கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அழகா யார் நம்ம கிட்ட ஆட்டையை போட வந்திருக்கா, இல்ல நம்ம யாருக்கிட்டையும் ஆட்டையை போடுறதுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு தெல்ல தெளிவா கரெக்டா இருப்போம். எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள், எண்ணெய் பொருட்கள் வாங்க வேண்டிய அமைப்பு, திரவ பொருட்கள் தொட்டு வாங்க வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். Sir complex, sir complex, அதாவது பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், நல்ல பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆமா, அப்புறம் பொருளாதார ஆதாயங்கள், மாலை நேரத்துல ஒரு பண வரவு சந்தோஷம் தர வேண்டிய தருணம். கேட்ட பக்கம் கேட்ட பொருளாதாரமாகப்பட்டது கிளைண்ட்டுகள்ட்ட வந்து சேருதும். Amount has been credited, amount has been transferred. இந்த மெசேஜை பாக்குறப்ப தான் அப்பாடா என் வயிற்றுல பாலையே வாத்தீங்க கார்த்திக் சார், நல்ல பசும்பாலா வார்த்துட்டீங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதுல கல்கண்டு ஏலக்காலாம் போட்டு ரொம்ப விசேஷமா கொடுத்துருக்காங்க. இந்த பாதாம் பால், பிஸ்தா பால், முந்திரி பால், பருத்தி பால், இதெல்லாம் சூடா கிடைக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த சுக்குமல்லி காஃபிங்கிறது இத்தனை சுகம் இருக்குமா அப்படிங்கிறது இவர்களை கேட்டா தெரியும். சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. அப்ப முருகனோட தரிசனம் இன்னைக்கு கிடைப்பதற்கான சாத்தியம். அந்த முருகனோட திருவுருவ படமோ, முருகனை பத்தின பாடல்களோ, முருகனை பத்தின பெருமையோ காதுகளால் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய அமைப்பு. இல்ல முருகன் பெயர் கொண்டவர்களையாவது கார்த்திகேயன், சரவணன், சண்முகம், ஆஹ் வெற்றிவேல், வீரவேல் இவங்களெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதிங்கிறது பெரிய ஃபேக்டரா இருக்கும். அடடா ஆமா எங்க வச்சேன்னு தெரியலையே, அவங்க வேற திடீர் வந்துட்டாங்களே, இந்த திடீர் விருந்து, திடீர் வருகை, திடீர் சந்திப்பு, திடீர் கிளம்புறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், மங்களகரமான காரியங்களை பேசுறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் அமாவாசை இருக்கே, விரதம் இருக்கே, முக்கியமா இருக்கே அப்படின்னு அறக்க பறக்க தான் இன்னைக்கு சமையல் அப்படின்னா பாத்துக்கங்களேன். ஆனா அறக்க பறக்க செஞ்சாலும் ரொம்ப கரெக்டா இருக்கும், திருப்தியா இருக்கும். அப்புறம் இதை எங்க வச்சேன், அதை எங்க வச்சேன், தக்காளி எங்க வச்சேன், அந்த அஞ்சரை பெட்டி சாமான்லாம் தீர்ந்துச்சா தீரலையா அப்படிங்கிற கவலை பெண் தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். ஆண் தனுசு ராசி நேயர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது காத்திருக்க வேண்டிய தருணமாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை சின்ன கல்லூர் பெத்த லாபம். இன்னைக்கு பசுமாட்டுடைய வருகையை பார்க்கிறதோ, பசுக்கள் கூட்டமா இருக்கிறத பார்க்கிறதோ, இந்த பசுவினுடைய வழிபாடு இத்தனை சந்தோஷம் தருமா, வாழ்க்கையில இத்தனை வெற்றி தருமாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம். கிளம்பி போகும் பொழுது பசுமாடு குறுக்க நின்றுச்சு அப்படின்னா உடனே வேகமா ஹார்ன் அடிச்சுட்டு போகாம கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த பசுவை பிரார்த்தனை பண்ணி நமஸ்காரம் பண்ணி நல்ல சகுனமா இருக்கு, காலையிலேயே ஸ்ரீரங்கத்துல இருந்து கார்த்தி சார் சொன்னாரே அப்படின்னு அந்த பசுவை கடந்து போகட்டும், அதுக்கப்புறமா போறீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்போ காட்சிகள் யாவும் கோலங்களாகும் அப்படிங்கிறது தான். சந்திப்புகள் சுகம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறத கண்கூடா பார்க்கலாம். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. டென்ஷன், படபடப்பு, anxiety, last minute rush, sir ரெஸ்டே இல்லை சார், தூக்கமே பத்தல சார், அவசரம் அவசரம் அப்படின்னு ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணம். இருந்த இடத்துல இருந்தே காரியம் முடிச்சிடலாமா, இல்லை யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்களா, இதை போய் பார்த்துடலாமா, இதை சந்திச்சிடலாமா, இதை ஏற்பாடு பண்ணிடலாமா அப்படிங்கிற மன தடுமாற்றம் பெரிய அளவுக்கு இருக்கும். பண தடுமாற்றமும் கொஞ்சமா இருக்கும். ஆனா நம்பிக்கையுடன் நாளை அடியெடுத்து வைக்க வேண்டிய அமைப்பு உண்டு. அது ஓவர் கான்ஃபிடென்ஸா போயிடக்கூடாது. இந்த கான்ஃபிடன்ஸ் அளவோடு இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சில நேரத்துல நம்ம மேக்ஸ் போட்டு ஒரு விடைக்கு வந்து ஒரு கிராஸ் செக் பண்ணுவோம், இது கரெக்டான அந்த மாதிரி அடிக்கடி கிராஸ் செக் பண்ணிட்டே இருங்க. நீங்க ஒர்க் பண்ண மேட்டர்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க கும்பராசி நேயர்களே. திடீர்னு பவர் கட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கூட இருக்கிறதுக்கான சாத்தியம் பெரிய அளவுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல மதிப்பு, மரியாதை, கௌரவம் தேடி வர வேண்டிய தருணம். நீங்க நாலு பேராவது உங்களை பார்த்து விஷ் பண்ணுவாங்க. பப்ளிக் பிளேசஸ்ல, சோசியல் ஃபங்க்ஷன்ல, ஒரு பொதுவான இடத்துல மிகப்பெரிய அறிமுகங்கள், சந்திப்புகள், உங்களை பத்தின புகழுரையை கேட்கறதுக்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதைங்கிறது உங்களுக்காக வந்து நீங்க எப்பேற்பட்டவர் அப்படின்னு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். பழைய பிரேக்கப் ஆன நட்பையோ இல்லை நீண்ட காலமா விட்டு போன ஒரு உறவையோ நட்பையோ புதுப்பித்துக் கொள்வதற்கான தருணம் தாங்க இந்த ரெனியூவல். ரெனியூவல் அது வந்து உறவுகளின் அடிப்படையில, பாசத்தின் அடிப்படையில, நட்பின் அடிப்படையில, சிநேகிதத்தின் அடிப்படையில மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவனக்காவல்ல இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.